மனிதரில் புனிதர் புனித பாப்பு பொன்சியனும் புனித குரு ஹிப்போலித்துசும். இவ்விருவரும் கடுமையான வேதனைகளை அனுபவித்த பின்னர் சார்டினியா கரங்களில் உயிர் நீத்தனர். இப்போலித்துஸ் நெடுங்காலமாக தம்மையே பாப்பு என்று சொல்லி எதிர் பாப்புவாக நடந்து கொண்டாலும் இறக்கும்போது அந்த தவற்றை நீக்கிக் கொண்டு இறந்தார். பொன்சியன் உரோமை நகரில் வாழ்ந்தவர். கிபி இருநூற்று முப்பது முதல் இருநூற்று முப்பத்தி ஐந்து வரை திருத்தந்தையாக தேர்ந்து கொள்ளப்பட்டவர். இவரது காலத்தில் கூட்டப்பட்ட ஆயர் பேரவைதான் அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த மறைவல்லுனர் ஆரிஜன் என்பவரை திருச்சபைக்கு புறம்பாக்கியது. கிபி இருநூற்று முப்பத்தி ஐந்தில் திருத்தந்தை நாடு கடத்தப்பட்ட நிலையில் தமது எதிர்பாப்புவின் பதவியிலிருந்து விலகிக் கொண்டார். சார்டினியா தீவை அடைந்ததும் கடுமையான முறையில் நடத்தப்பட்டு கிபி இருநூற்று முப்பத்தி ஐந்தில் காலமானார். இவருடன் இறுதியில் சமாதானமாகிக் கொண்ட நிலையில் இப்பொலித்துசும் காலமானார். இவர்களின் உடல்கள் ரோமைக்கு கொண்டு வரப்பட்டன. இப்பொலித்துஸ் குருவாக பணியாற்றிய இவர் எப்பொழுதுமே கடுமையான சட்டதிட்டங்களில் கருத்தூன்றி இருப்பார். கலிஸ்துஸ் பாப்புவாக நியமனம் பெற்றபோது இவர் பாவிகளிடம் தேவையின்றி இரக்கம் காட்டுகிறார் என்றார். இதனால் தாமே பாப்புவாக நடிக்கத் தொடங்கினார். திருச்சபையில் புனிதர்களை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை என்பது இவரது வாதம். மூன்று திருத்தந்தையர்கள் காலத்தில் இத்தகைய தவற்றிலே இவர் நிலைத்திருந்தார். இருப்பினும் கிபி இருநூற்று முப்பத்தி ஐந்தில் சார்டினியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு இறப்பு நேரத்தில் தம் தவற்றை நீக்கி கொண்டார். இப்போலித்துஸ் நாற்காலியில் அமர்ந்திருப்பது போல் கிபி மூன்றாம் நூற்றாண்டில் ஒரு சிலை கிபி ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பதில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜ வத்திக்கான் நூலகத்தில் வைக்க ஆணையிட்டார். புனித பாப்பு பொன்சியனும் புனித குரு ஹிப்போலித்துசும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.